நான் சாந்திராஜ் பேசுகிறேன். எல்லாருக்கும் வணக்கம். என்னென்னு பார்க்குறீங்களா? நம்ம ஸ்வீட் கார்ன் தான் சிம்பிளாக செஞ்சு வச்சுருக்கோம். நான் அன்றைக்கி ஒன்று தான் வாங்கினேன், அதில் தான் செஞ்சுருக்கோம். நம்ம நாளைக்கு நான் கடையில் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கேன், நாளைக்கு ஒரு 5 ஸ்வீட் கார்ன் வரைக்கும் எனக்கு வேணும்னு சொல்லி. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. ஏன் ஒன்று வாங்கினீங்கன்னு என் பொண்ணு பையன் எங்கள் வீட்டுக்காரர் 3 பேருமே சண்டைக்கு வந்துட்டாங்க. ஒன்று மட்டும் ஏம்மா வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லி கேட்டாங்க. ஏன்னா அந்தளவுக்கு வந்து ரொம்ப இஷ்டமாக சாப்பிடுவாங்க 3 பேருமே. எனக்கும் பிடிக்கும். அதனால் ஒன்று மட்டும் வாங்கிட்டு வந்துட்டு இப்போ அதில் மட்டும்தான் நம்ம செய்ய போகிறோம். அந்த ஸ்வீட் கார்னை மேலே ஒரு லேயர் மாதிரி பேப்பர் ஒட்டியிருக்காங்க. அது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அந்த கவரையும் நம்ம அந்த ஸ்கின்னையும் நம்ம எடுத்துகிட்டு ஸ்வீட் கார்னை வந்துட்டு நம்ம எப்போதும் ஒரு லேயர் எடுத்துட்டோம்னாக்கா அடுத்த லேயர் வந்துட்டு நமக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது ஒரு டிப்ஸும் கூட, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நான் ஷார்ட்ஸில் வந்துட்டு எப்படி நம்ம நேக்காக எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் வீடியோ போடுறேன். தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், தெரியாதவங்க பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் ஒன்று வாங்கிட்டு வந்ததுனால பசங்க வந்துட்டு அப்படியே சாப்பிடல, எங்களுக்குமே கொடுத்தாங்க. நான் தான் வேணாம்ப்பா நீங்கள் சாப்பிடுங்கன்னு சொல்லி சொன்னேன். நாளைக்கு வாங்கி செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு சொன்னேன். இல்லைம்மா பகிர்ந்து தான் சாப்பிடணும்னு சொன்னாங்க. ஏன்னா அந்தளவுக்கு நான் சொல்லி தான் 2 பேருக்கும் வளர்த்துருக்கேன். நம்ம சின்ன பிள்ளையிலே வந்துட்டு பிள்ளைங்களுக்கு நம்ம விதைச்சிட்டோம்னாக்கா பிள்ளைங்க வந்துட்டு அதையே ஃபாலோ பண்ணுவாங்க. இங்கே நம்ம வீட்டில் இருக்குங்கிறதுக்காக இங்கே சாப்பிட்டுட்டு இல்லாத இடத்துல போய் அதுதான் வேணும்னாங்கன்னா நம்மளால் கொடுக்க முடியாது. நம்ம அந்த நேரத்தில் வந்து நமக்கு என்ன செய்கிறதுனே தெரியாது. அதனால் எந்த உணவு கொடுத்தாலும் எப்படி கொடுத்தாலும் சாப்பிட்ணுங்கிறத நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லி விதைச்சிட்டோன்னா நம்ம அதையே தான் ஃபாலோ பண்ணுவாங்க பசங்க. நான் என் பசங்களுக்கு அப்படி தான் சொல்லிக் கொடுத்து வளர்த்துருக்கேன். நீங்களும் அப்படி தான் இருப்பீங்க. இருந்தாலும் உங்கள்கிட்ட எல்லார்ட்டையும் நான் இதை பகிர்ந்துக்கணும்னு எனக்கு ஆசையாக இருந்தது, அதனால் பகிர்ந்துக்கிறேன். யாரும் தவறாக நினைக்க வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்துட்டு இதுதான் நான் ரொம்ப நல்லதுப்பா, உடம்புக்கு இது வந்து ரொம்ப நல்லது, இது ஹார்ட்டுக்கு நல்லது, இது வந்து கண்ணுக்கு நல்லதுன்னு சொல்லிட்டேன்னா போதும், அவங்க சாப்பிட்டுக்குவாங்க. கொஞ்சம் நிறையா சாப்பிட்லனாலும் கொஞ்சமாவது அவங்க எடுத்து சாப்பிடுவாங்க. அதை அந்தளவுக்கு நான் ஃபாலோ பண்ணி வச்சுருக்கேன் 2 பசங்களையும். இப்போ நம்ம வீட்டில் இருக்குன்னு நம்ம சாப்பிட்ருவாங்க. ஏதோ ஒரு எல்லா ரிலேட்டிவ்ஸுக்கோ ஃப்ரெண்டு வீட்டுக்கோ போய்ட்டோன்னா அங்கே இருக்காது. அங்கே போய் இதை கேட்டாங்கன்னாக்கா நமக்கு ரொம்ப சிக்கலாயிரும். அதை வந்துட்டு இல்லைப்பா இதுதான் இருக்குது சாப்பிடுங்கன்ட்டோன்னா அதே மாதிரி சாப்பிட்டுக்குவாங்க 2 பசங்களுமே. அதில் வந்துட்டு நம்ம எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. இப்போ நம்ம ஸ்வீட் கார்னை வந்துட்டு எடுக்கும்போது ஒரு லேயர் எடுக்கும்போது நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நம்ம ஒரு லேயர் எடுத்துட்டோம்னா அடுத்தடுத்தது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஒரு கழுவு கழுவிட்டு ஒரு வாணலில் போட்டுட்டு நல்லா கொஞ்சம் உப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன், மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நம்ம எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு வேக வச்சாச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும், சிம்பிளாக இருக்கும், ஆனால் நல்லாயிருக்கும். உப்பு காரம் எல்லாமே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்கள் பிள்ளைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப என் பையனும் பொண்ணும் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. எங்களுக்குமே கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தாங்க. போதும்ப்பா நான் நாளைக்கு வந்துடும், நாளைக்கு செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்கேன். இருந்தாலும் நீங்களும் சாப்பிடுங்கன்னு சொல்லி பகிர்ந்து தான் நாங்கள் எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டோம். ரொம்ப மேடம் வந்துட்டு என் பொண்ணு வந்துட்டு ரொம்ப விரும்பி சாப்பிட்டுட்ருக்காங்க பாருங்கள், என்ஜாய் பண்ணி. என் பொண்ணையும் பையனையும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா அவங்களுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற அனைத்து உறவுகளுக்கும் நன்றிகள்.